ஒரு நிமிடக் கதை. அந்த நெசவாளி தன் வீட்டுக்கு வெளியே அமர்ந்து அழகான கம்பளம் ஒன்றை நெய்து கொண்டிருந்தான். முழங்காலை தொடும் நீளத்துக்கு ஜடாமுடி வளர்த்து முனிவர் மாதிரி தோற்றமளித்த ஆசாமி ஒருவர் வந்து அவன் நெய்வதையே பார்த்து கொண்டிருந்தார். நீண்ட நேரம் கழித்தே அவரை கவனித்த நெசவாளி, ஐயா, நான் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டான். ஒன்றுமில்லை அப்பனே, ஒரு கம்பளம் எப்படி உருவாகிறது என்பதை கவனிக்கவே நிற்கிறேன். உன்னுடைய திறமை என்னை மெய்மறக்க வைக்கிறது என்றார் அந்த ஆசாமி. அவரது புகழுரையில் மயங்கிய நெசவாளி தன் வேலையில் இன்னும் தீவிரமானான். அவன் பார்க்காத சமயத்தில் தனது ஜடாமுடியிலிருந்து நிறைய முடிகளை பீத்து எடுத்து நெசவாளியின் கம்பளத்தில் போட்டார் அந்த ஆசாமி. கம்பளி இழைகளோடு முடிகளும் கலந்து உருவானது அந்த கம்பளம். நெய்து முடித்ததும் அதை சந்தைக்கு எடுத்து போனான் நெசவாளி. யாராவது வாங்குவார்களா என்று காத்திருந்த போது தனக்கு பின்னால் யாரோ நிற்பது போல தோன்றவே திரும்பி பார்த்தான். வீட்டு வாசலில் பார்த்த அதே ஆசாமி. கம்பளம் எப்படி விற்கப்படுகிறது என்பதை பார்க்கவே நிற்கிறேன் என்றார் அவர். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு முதியவர் வந்து பேரம் பேசி கம்பளத்தை வாங்கினார். அவர் வாங்கிக் கொண்டு நகர்வதற்கு முன்னாலே ஜடாமுடி ஆசாமி, என் பங்கை கொடு என்றார் நெசவாளியிடம். என்ன பங்கு என்று அவன் குழப்பத்தோடு கேட்டான். கம்பளம் நெய்வதற்கு எனது முடிகளையும் பயன்படுத்தினாயே, அதற்கு பங்கு என்ற ஜடாமுடி ஆசாமி முதியவர் வாங்கிய கம்பளத்தை பிடுங்கி, இதோ இதெல்லாம் என் முடிகள் என்று அடையாளம் காட்டினார். நெசவாளிக்கு அந்த நயவஞ்சக ஆசாமியை கழுத்தை நெரித்து கொன்றுவிடும் அளவுக்கு கோபம் வந்தது. ஆனாலும் சந்தையில் பிரச்சனை வேண்டாம் என்று கொஞ்சம் பணத்தை கொடுத்துவிட்டு விரக்தியோடு வீடு நோக்கி நடந்தான். போலியாக புகழ்கிறவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.